அங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி, யார் தங்களுடைய பொருள்களை செலவு செய்கிறார்களோ இரவிலும் பகலிலும், சிர்ரம் வாலானியத்தன் ரகசியமாகவும் வெளிரங்கமாகவும், பலகும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவர் ரப்பிடத்திலே நிறைந்த கூலி இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த பயமோ கவலையோ கிடையாது. அப்போ இரவு பகல் என்று பாராது என்றென்றைக்கும் தர்மம் செய்வதற்கு நேரம் குறிப்பிடாமல் எப்போதும் அவர் தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். இரவு பகல் என்றால் ஒரு நாள்ல எப்பவுமே அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். அல்லது அவருடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வு வருகிற நேரத்திலும், அவர் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும் நேரத்திலும், வாழ்க்கை இருட்டில் இருக்கும் நேரத்திலும், அதாவது சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும். அவர் மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்தில் கொடுத்தாலும் கொடுப்பாரு. சில பேர் மகிழ்ச்சியா இருக்குமா கேட்டா கொடுப்பாங்க, கோபமா இருக்குமா கேட்டா போடாங்க கேட்கறான் பாரு எந்த டைம்ல வந்து அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எந்த டைம்லயும் கொடுப்பாங்க. மகிழ்ச்சி துக்கம், அவர்கள் வறுமையிலும் செழுமையிலும். ஏ அல்லாஹ் வேற சொல்லும் போது இன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபி சர்ராய் வல்லர்ராய், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் போதும் வாழ்க்கை வறுமையில் இருக்கும் போதும் பொருளை செலவழிப்பார்கள் நல்ல வரையில. அதுக்கேற்ற மாதிரி அல்ல கோடி கோடியா கொடுத்தா இவன் கோடி கோடியா கொடுப்பாங்க செல்வ வளங்கள். ஜி அப்ப அவனுடைய வாழ்க்கை இப்போ கொஞ்சம் சிரமத்தில் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பான், இல்லைன்னு சொல்ல மாட்டான். ஆறு தண்ணி வேகமா ஓடும் போது எல்லாரும் மேல பம்பு செட்டு போட்டு தண்ணி எடுக்கிறானுங்க, எல்லா வயல்களுக்கு பாய்ச்சறாங்க, ஊரையே செழிப்பாக்குது. அதே ஆறு வத்தி போச்சுன்னு சொன்னா அங்க போய் நோண்டி எடுத்து தண்ணி குடிக்கிறாங்க. அப்பயும் வர்றவங்களுக்கு இல்லை இல்லைன்னு சொல்லாம தண்ணி கொடுக்குதான். இது ஆறு, அந்த ஆறு நோண்டுவாங்க அப்படின்னு ஒரு அடி நோண்டோம்னா தண்ணி உள்ள நிற்கும். அதை அப்படியே மெத்தி மெத்தி குடத்துல ஊற்றி கொண்டு வருவாங்க. பார்த்துருக்கலாம், இனிமையான தண்ணீர். அப்போ இருக்கும்போதும் இல்லாத பொழுதும் கொடுக்கக்கூடியதாக இருப்பார்கள். அது வில்லையிலி வன்னஹாரி சிரமாடானியத்தன், சிறாகவும் கொடுப்பார்கள், பகிரங்கமாகவும் கொடுப்பார்கள், ரகசியமாகவும் கொடுப்பார்கள், பகிரங்கமாக கொடுப்பாங்க. சில நேரங்களில் ரகசியமாக கொடுக்க வேண்டி ஏற்படும். சில பேருக்கு அவங்க வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடாது, வெளிப்படுத்தி கொடுத்தா அவங்க தப்பா நினைப்பாங்க, அதை வாங்க வெக்கப்படுவார்கள். அப்ப அவங்களுக்கு ரகசியமா கொடுக்க வேண்டி ஏற்படுது. வசதியா வாழ்ந்த குடும்பம் ஒண்ணு இப்ப கஷ்டப்படுதுன்னு தெரியுது, புரிஞ்சுங்களா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்கன்னு தெரியுது. ரகசியமா போய் ஆ ஆனா இதை வச்சுங்க அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படி ஏதாவது ஜக்காத்து தர்மம் தானம் அப்படின்னு கொடுக்காம கடனா வச்சுக்கோங்க, என்ன ஒரு பத்தாயிரம் ரூபா தொழில் செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க, பின்னாடி இன்னும் வியாபாரம் நல்லா நல்லா கொடுக்கும்போது கொடுங்க அப்படின்னு. மனசை ஜக்காத் தான் அது, தர்மம் தான் அது. ஆனா அவங்க தர்மம்னு சொன்னா வாங்க மாட்டாங்க இருக்கானே இந்த மாதிரி சொல்லி.
இப்படியாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை அவர்களுக்கு கொடுப்பதற்கு ரகசியமாகவும் வெளிரங்கமாகவும் தர்மம் செய்வார்கள். அப்படி கொடுக்கக்கூடியவர்களுக்கு பலகும் அஜுருகும் இந்த ரப்பிஹிம், அவர் ரப்பிடத்திலே அவருக்கு நிறைந்த கூலி இருக்கிறது. வலா ஹோஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு பயமோ பயமும் இல்லை கவலையும் இல்லை. அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு விலாயத்துடைய அந்தஸ்து அவங்களுக்கு கொடுத்துட்றான். இப்போ வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் விலாயத்துடைய அந்தஸ்து, அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ்வுடைய வலிமார்கள் தான் அல்லாஹ் அவ்வாறு சொல்றான். அலா இன்னா அவுலியா அல்லா இலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அந்த விலாயத்து எதுல கிடைக்குதுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா, இரவு பகல் என்று இன்றி ரகசியமாகவும் வெளிரங்கமாகவும் அள்ளி அள்ளி பொருள்களை கொடுக்கிறார்களே அவர்களுக்கு விலாயத்துடைய அந்தஸ்தை நான் கொடுத்துட்றேங்கிறான். அல்லாஹ் அக்பர். ஆச்சுங்களா பை? ஆனா அல்லது யக்குலுன் ரிபா, யார் வட்டி வாங்கி சாப்பிடுகிறார்கள், தன் பொருளை கொடுத்து அதுக்கு பகரமாக கடனா கொடுத்து அது வாங்கும் போது திருப்பி கூட பொருள்களை சேர்த்து வாங்குறதான் வட்டி. அல்லது மாசம் மாசம் கட்டு இவ்வளோ காசு, ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கோ, அது எப்போ கட்டுறியோ கட்டு, எனக்கு மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வேண்டி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டிடு என்று என்று சொல்வது. அல்லது யக்குலுன் ரிபா, யார் வட்டி காசை வாங்கி சாப்பிடுகிறார்களோ, லா யகூமூன, அல்லாஹ் தஆலா இவ்வளவு தடுத்து வட்டி என்பது மிக பெரும் கெடுதி என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தடுத்திருந்தும் அதை யார் மீறி அதை வாங்கி சாப்பிடுகிறார்களோ, லா யகூமுன, அவர்கள் கியாமத்திலே தங்கள் கபறுகளை விட்டு எழுந்திருக்க மாட்டார்கள். இல்லா கமா யகூமுல் இல்லா கமா லா யகூமுன, அவர்கள் கபறுகளை விட்டு கியாமத்து நாளில் எழுந்திருக்க மாட்டார்கள். இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பது ஷைத்தான் மினல் மஸ்த், அந்த ஒருவன் எந்திரிப்பதை போல யாரை ஷைத்தான் ஓங்கி அறைந்து அவனை தீண்டி பைத்தியம் பிடிக்க வைத்து விட்டானோ. எதஹப்பத்து எத்தஹப்பத்தன அறைந்தான், ஓங்கி அடி விட்டு மயக்கமாக்கினான்னு அர்த்தம். எத்தஹப்பத்து ஷைத்தான், அடிச்சு அடியில மயக்கம் விழுந்துறான் பாத்தீங்களா, அதான் ஷைத்தான் அவனை அறைந்து விட்டான். மினல் மஸ்து தீண்டுவதிலிருந்தும் பைத்தியத்திலிருந்தும். இங்கே மஸ்துக்கு அர்த்தம் ஏதாவது ஒரு பைத்தியம் பிடிக்க வச்சு பைத்தியம் பிடிப்ப படி பிடிக்குவதில் நின்றும் அவனை அறைந்து விட்டான். இந்த மினல் மஸ்து எங்க தாழ்வு வைக்கிறதுங்கிறதுல பலவித கருத்து வேறுபாடு இருக்கு. லா யகூமூன அதுல போய் தாழ்வு வைக்கிறாங்க சிலர். இல்லா கமா யகூம் உள்ளது யதகப்பது ஷைத்தானு லா யகூமூன மினல் மஸ்து, ஜுனூனில் இருந்தும் பைத்தியத்திலிருந்தும் அவர்கள் எழுந்திருக்க பைத்தியம் முடிச்சு எழுந்திருப்பாங்க. பைத்தியம் பிடித்ததிலிருந்தும் அவர்கள் பைத்தியம் பிடித்ததிலிருந்தும், அதாவது பைத்தியத்தின் காரணமாக அப்படின்னு அர்த்தம், அவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள். ஷைத்தான் அறைந்தானே அவனை போலேயே தவிர எந்திரிக்க மாட்டார்கள்.
இந்த லாவையும் இல்லாவையும் எடுத்து அர்த்தம் வைங்க. அவர்கள் பைத்தியத்தினால் எந்திரிப்பார்கள் ஷைத்தான் அறைந்தவனை போல. இந்த மஸ்து மினல் மஸ்து கொண்டு போய் எப்பவும் லா யக்குமுன்னு இல்ல. சில பேர் எத்த கப்பத்துல வைக்கிறாங்க. எத்த கப்பத்தும் மினல் மஸ்து, பைத்தியத்தில் பைத்தியம் பிடிக்கும் அளவுக்கு அவன் அடித்து விட்டான். எப்பவும் கொண்டு போய் சில பேர் வைக்கிறாங்க. அர்த்தம் ஒண்ணுதான், மஸ்துனா பைத்தியம். இந்த இடத்துல அடிச்ச அடியில தலை சுத்தி மூளை கோளாறே ஆயிருச்சு. அந்த மாதிரி கியாமத்துல எந்திரிச்சு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசுவான், யார் முழிப்பான், பைத்தியம் பிடிச்சிடும் அவனுக்கு. யார் இங்க வட்டி வாங்கி தின்றவன், எல்லா பேச்ச மீறி. ஜாலிக்க இப்ப இவ்வாறு நிகழ்வது பி அன்னஹும் காலு, நிகழ்வதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா, நிச்சயமாக வியாபாரமாகிறது வட்டியை போலத்தானே என்று கூறுகிறார்கள். அவங்கள்ட்ட ஏன்டா வட்டி வாங்குறீங்க, வட்டிலாம் வாங்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னா, வியாபாரம் செய்யுங்க வட்டி வாங்காதீங்க என்று கூறினால் அவன் என்ன சொல்றான், எப்படி சொல்லணும் சட்டப்படி? என்ன நீங்க வியாபாரம் செய்றீங்க, நான் வட்டி வாங்குறோம், உங்க வியாபாரம் மாதிரி தானே இதுவும் ஒரு வியாபாரம் தானே, காசை கொடுத்து லாபம் வாங்குறோம், காசுக்கு காசு வாங்குறோம், கூட கொஞ்சம் லாபம் சேர்த்து வாங்கிக்கிறோம், அவ்வளோதானே. ஒரு லட்சம் கொடுத்து ஒன்னே கால் லட்சம் வாங்கிக்கிறோம். நீ வந்து ஒரு லட்ச ரூபா பொருளை வாங்கி ஒன்னே லட்சம் விற்கிறல, ஒரு லட்சம் ஒரு வீட்டை வாங்குற, அதை ஒன்னே கால் லட்சத்துக்கு விற்கிற, அவனுக்கு உனக்கு கால் லட்சம் லாபம். அதுதான் நானும் ஒரு லட்சம் கொடுக்குறேன் அவனுக்கு அவசர தேவைக்கு. ரெண்டு மாசம் நாலு மாசம் கழிச்சு ஒன்னே கால் லட்சம் வாங்குறேன், இது என்ன தப்பு என்று அவன் கூறுகிறான். வியாபாரத்தை போன்றுதானே வட்டியும் என்று கூற வேண்டிய இடத்திலே அவன் இன்னும் முபாலகாவ சொல்றான். ஏன் எங்க வட்டி மாதிரி தான் நீங்க வியாபாரம் செய்றீங்க அப்படிங்கிறான். எப்படி சொல்லணும்? இன்னமர் ரிபா மிஸ்ருல் பைஅ, வட்டியும் வியாபாரத்தை போலதானேன்னு சொல்ல, இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா, வியாபாரம் வட்டியை போலதானே, அதுவும் கொடுத்து லாபம் வாங்குறதா இதுவும் கொடுத்து லாபம் வாங்குறது தானே, அப்புறம் வியாபாரம் மட்டும் ஜாயிஸுங்கிறீங்க, ஜாயிஸ் இல்லைங்கிறீங்களே என்று மாத்தி கேட்கிறான் அவன். அந்த அளவு முபாலகா. பை ஜைது வந்து சிங்கம் மாதிரி அப்படின்னு சொன்னா ஜைது வீரம் உள்ளவன், சிங்கம் மாதிரி சண்டை போடுவான் போல தெரியுது அப்படின்னு விளங்குது. மாத்தி சொன்னோம்னு வச்சுக்கோங்க முபாலகா. எப்படி ஒரு சிங்கத்தை பார்த்தேன் ஜைது மாதிரி சண்டை போடுது அதுவும் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிங்கம் பார்த்தேன், காட்டு சிங்கம் டிவியில காட்டுறான், ஜைது மாதிரி அதுவும் வீரமா இருக்குதுங்க அப்படின்னா ரைது அவ்வளோ வீரம், சிங்கத்துக்கு உதாரணம் காட்டுற அளவுக்கு போயிருச்சு. துனியாவில எல்லாத்துக்கும் உதாரணம் யாரை காட்டுவாங்க?
சிங்கத்தை காட்டுவாங்க. சிங்கத்துக்கே உதாரணம் காட்டணும்னா எப்படி காட்டணுமா? சிங்கத்தின் வீரத்துக்கு உதாரணம் சொல்லு, நம்ம சைதுடைய வீரம் மாதிரி அப்படிங்கிறது. இது வந்து ஓ மாற்றி சொன்னா அது இன்னும் முபாலகா செய்யறது, அது ஓவரா சொல்றது. அது மாதிரி இவன் என்ன சொல்றான், வியாபாரம் என்பது வட்டியை போலத்தானே என்று கூறுகிறான். வட்டி வியாபாரத்தை போலத்தானேன்னு சொல்லாம அந்த அளவு அவன் சொல்றான். அந்த அளவு அதுல மூழ்கி போய் கிடக்குறான். அதனாலதான் அல்லாஹ் சைத்தான் பிடிச்சவன் மாதிரி அல்லாஹ் எந்திரிக்க வைக்கிறான் அவனை. பேய் பிடித்த ஆட்டுபவன் எழுந்திருப்பது போன்று எழுந்திருப்பான். அல்லாஹ் சொல்கிறான், அஹல்லல்லாஹுல் பைய, அல்லாஹ் அல்லாஹ் தாலா பையை ஹலாலாக்கி இருக்கிறான். ஹர்ரம ரிபா, வட்டி ஹராமாக்கி இருக்கிறான். ஃபமன் ஜாஅஹு மௌஇலத்தும் மின் ரப்பிஹி, யாருக்கு அவன் ரப்பிடத்திலிருந்தும் உபதேசங்கள் வந்து விட்டனவோ, ஃபன்தஹா, எனவே அவன் வட்டி வாங்குவதை விட்டும் தவிர்ந்து கொண்டானோ, ஃபலஹு மா சலஃப, அப்ப அல்லாஹ்வோட உபதேசங்கள் வந்து உடனடியா வட்டி ஹராமுறை உணர்ந்து தௌபா செஞ்சு திருந்தி வட்டி வாங்க மாட்டேன்னு சொல்லிவிட்டானோ, ஃபலஹு மா சலஃப, அவனுக்கு அனுமதி இருக்கிறது அதற்கு முன்பு சென்று விட்டவைகள். இப்போ ஒருத்தன் பத்து வருஷமா வட்டி வியாபாரம் தான் செஞ்சுட்டு இருக்கிறான். அல்லாஹ் இப்ப ஹராம் ஆக்கணும்னு வட்டியை விட்டுட்டான். அப்ப யோசிக்கிறான், இவ்வளவு காலமா நான் வாங்கி சாப்பிட்டா ஹராம் தானே, ஹராம செஞ்சிருக்கேனே, பெரும் பாவமாச்சே, இவ்வளவு காலம் வட்டி தான் சாப்பிட்டு என் உடம்பு வளர்ந்துருக்குது, ஹராம் தானே நினைக்க வேணாம். இப்பதான் நல்லா சட்டம் இறக்கிருக்கான், அப்ப இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் ஹலால் தான் விடும். இப்ப சாராயம் குடிச்சு குடிச்சு உடம்பு வளர்ந்துருக்கான் ஒருத்தன், அல்ல ஹராம் ஆக்கணும்னு விட்டுட்டான். இப்ப அது வரைக்கும் வளர்ந்த உடம்பு ஹராமான உடம்பா? அல்ல ஹலால் தான். அமுருஹு இலல்லா, அவனுடைய காரியம் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறது, அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான். இப்பதான் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹலாலா இருந்துச்சு, அப்ப நீ ஹலால் தான் செஞ்சிருக்கிற, அவனும் கவலைப்பட தேவையில்லை. அமுருஹு, அவனுடைய காரியம் அல்லாஹ்வின் பக்கமாக இருக்குன்னா அல்லாஹ் அவனை மன்னித்து கருணை காட்டுவான்னு அர்த்தம். யார் தவிர்த்து கொண்டார்களோ அவர்களை. ஒமனாத, எவன் மீண்டும் அதே தொழிலுக்கு திரும்பினானோ, உலாஹிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் தான் நரகவாதிகளாக இருக்கும், நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். அப்ப நரகத்தை போய் நிரந்தரமா தங்கியிருப்பான் வட்டி வாங்குறவன்னா, அவன் முஸ்லீமா இருந்தான்னா கலிமா உடனே மூத்தா இருந்தா நரகம் கிடையாது, நிரந்தர நரகம் கிடையாது பை. இது எதுக்காக வேண்டி அல்லாஹ் ஹும் ஃபீஹா ஹாலிதூன்ங்கிறான்னா, அல்லாஹ் ஹராமாக்கியிருக்காண்டா அப்படின்னு அவன்கிட்ட போய் சொன்னா, இல்லையே ஹராம்லாம் கிடையாது, இந்த மாதிரி வை மிசில் ரிபான்னு சொன்னான் பாருங்க. அப்புறம் அல்லாஹ் சொல்ல அவர் ஹராமா ஹராமாக்குறான், இது அது மாதிரி தானே, அது இது மாதிரி தானே அப்படிங்கிறான் பாருங்க. இது குஃப்ரான வார்த்தை. அல்லாஹ் ஒரு வஸ்து ஹராமாக்கி இருக்கும்போது சாராயத்தை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்காண்டா குடிக்காம குடிக்காம வந்துக்கணும். ஒருத்தன் குடிக்கிறான், அவன் பாசுக்கு பாவிதான், யாரும் இல்ல, அவன் காஃபிர் இல்ல. என்ன சாராயத்தை போய் அல்லாஹ் ஹராமுங்கிறான், அது என்ன பெருசா இருக்குது, சர்பத்து மாதிரி தானே இருக்குது அதுவும் குடிக்கிறதுக்கு. திராட்சை பழம் சர்பத்து நீங்க குடிக்கிறீங்க, அதே கொஞ்சம் ஊற வச்சு காய்ச்சி குடிக்கிறோம் நாங்கள், என்ன தப்பு? நீங்க பதனி குடிக்கிறீங்க, நான் அதே கல்லாக்கி குடிக்கிறேன்.
ஏ மரத்துல இருந்து. இதுல என்ன தப்பு இருக்கு? தென்னை மரத்துல இளநீ சாப்பிட்றீங்க, அதே தென்னை மரத்தை கொக்கி மாட்டி வச்சு போதை தயார் பண்ணி குடிக்கிறேன், அது என்ன தப்பு இருக்கு? எல்லாம் அதே மர மரத்திலிருந்து வரக்கூடியதாங்க. சுத்த சைவமாச்சுங்க, அசைவத்துக்கு வேலையே கிடையாதுங்க. எல்லா மரத்திலிருந்து எடுக்கப்படக்கூடியதானே. கஞ்சா இலை, நீ அந்த இலையை போட்டு டீ போட்டு குடிக்கிற, அந்த இலையை நான் கசக்கி, இது ஒரு இலை அது ஒரு இலை கசக்கி நான் குடிக்கிறேன், அது கஞ்சா போகுது அப்படின்னு அப்படிங்கிறீங்க, அது என்ன தப்பு அப்படின்னு சொல்றான் அவன். அப்ப இது ஹராம். ஹராம் மட்டும் இல்லை, குஃப்ரான வார்த்தை இது. அல்லாஹ் ஹலாலா அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை சர்வ சாதாரணமாக ஹலாலாக கருதுவது என்னது? குஃப்ரு. அதனால அல்லாஹ் ஹும் ஃபீஹா காலிதூன். எல்லாம் ஒண்ணு நான் சொல்ற, ஹிமாகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டி அழித்தே தீருவான். யுருபி, எல்லாம் வளர்ப்பான். சதகாத், சதகாவை வளர்த்துவான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. தான தர்மம் செய்ய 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 உன் சொத்து அதிகமாகிட்டே போகும். ஆனால் வட்டி வாங்கினால் சொத்து அழிந்து போகும். அல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் நசீம். நிச்சயமாக அல்லாஹ் விரும்புவதில்லை குஃப்ர் செய்யக்கூடிய யாரையும், பாவிகளை யாரையும் அல்லாஹ் விரும்புவதில்லை. இன்னல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நற்காரியங்கள் செய்தார்களே, வஅகாமுஸ் ஸலாத்த வஆத்தஸ் ஸகாத்த வஆத்தவுஸ் ஸகாத்த, தொழுகையை தொழுதார்கள், ஸகாத்தை நிறைவேற்றினார்களே, லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர் ரப்பிடத்திலே அவர்களுக்கு தகுந்த கூலி இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு அச்சமோ கவலையோ கிடையாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பகிய மினர் ரிபா, வட்டியிலிருந்தும் எது மிச்சம் இருக்கிறதோ அதையும் விட்டு விடுங்கள். ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, மாசம் மாசம் வட்டி வாங்கிட்டு வர்றீங்க, இப்ப எல்லாரும் உத்தரவு வந்து இன்னைக்கே வட்டியை விட்டுருங்க, சுத்தமா அசலை மட்டும் வாங்கிக்கிங்க. இன் குன்தும் முஃமினீன், உண்மை முஃமின்களாக இருந்தால், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான் நம்பிக்கை இருந்தா விட்டுருங்க, அல்லாஹ் வேற வகையை கொடுப்பான். அல்லாஹ் தாலா அல்லாஹ் கொடுக்க நினைச்சேன்னா மாசம் மாசம் கொடுக்க எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான ரிஸ்க்கு அல்லாஹ் ஒரே நாளை கொடுத்தாலும் கொடுத்துருவான். நாலஞ்சு வருஷத்துக்கு தேவையான ஒரு நாள் கொடுத்தாலும் கொடுப்பான் அல்லாஹ் தாலா. நீங்க அல்லாஹ்வுக்காக பொறுமையா இருந்தீங்க, உள்ளதை கொண்டு போதுமாக்கிட்டு வட்டி வாங்காம, திடீர்னு பார்த்தா அவங்க அண்ணன் தம்பி அந்த வீட்டை நீ எடுத்துக்கோ அப்படின்ட்டாரு. பார்த்தா அஞ்சு லட்சம், நீ வட்டியை வாங்கலாம் வாழ்நாள்லாம் வாங்கினா அஞ்சு லட்சம் கிடைக்குமா அது? அப்புறம் பார்த்தா ரெண்டு வருஷத்துல விலை வேற ஏறிடுச்சு, இந்த இடத்துல ஐம்பது லட்சம் ஆயிடுச்சு. இல்லை நினைச்சா எப்படிதான் கொடுப்பான் இல்ல. இல்லம் தஃபாலு, அவ்வாறு அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு பின்பு அதை மதித்து நீங்கள் நடக்கவில்லை என்றால் பாகனு, அறிந்து கொள்ளுங்கள், அவ்வாறு நீங்கள் வட்டியை விட்டும் தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் ஃபஅதனு, நீங்கள் அறிவித்து விடுங்கள். அதன அதன இருந்து அலிமு அறிவித்து விடுங்கள். பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடமிருந்தும் உண்டான ரசூலிடமிருந்தான போர் பிரகடனம் செய்யுங்கள், போரை அறிவித்து விடுங்கள். புரிஞ்சுங்களா? அல்லாஹ் அவங்களோட போர் போடிய ரெடி ஆயிட்டான்னு அர்த்தம். என்ன பை? அதின ஆதன ரெண்டு ரெண்டுல இருந்து எடுக்கலாம். ஃபஅதனு ஃபஅதினு அப்படின்னு அர்த்தம் வச்சா நீங்கள் அறிந்து கொள்ளு, ஐக்கணும் உறுதி கொண்டு விடுங்கள் அப்படின்னு அர்த்தமா. ஃபஅதனு அது ஆதன இருந்து அர்த்தம் வச்சா ஆலிமு அறிவித்து விடுங்கள் மற்றவர்களுக்கு. அல்லாஹ் நான் சண்டை போட போறேன்னு அறிவிச்சிருங்க. அல்லாஹ்வும் அறிவிக்கிறான், நீங்கள் அறிவித்து விடுங்கள்னு அர்த்தம். ஃபஅதனு நாம ஓதுற பிரார்த்தனை ஃபஅதனுன்னு இருக்கு. நீங்கள் அறிவித்து விடுங்கள் மற்றவர்களுக்கு, அல்லாஹ் அல்லாஹ்வோட சண்டை போடுறேன் அப்படின்னு ரெடியா இருந்துங்க போருக்கு அல்லாஹ் தஆலா. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ் வரசூலிஹி ஃபைன் துபுத்தும், உடனடியாக நீங்கள் பயந்து தௌபா செய்து விடுவீர்களானால் பலக்கும் ரூசு அம்வாலிக்கும், உங்களுடைய பொருள்களில் முதல் உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்களா, அந்த அசல் முதல்ல மட்டும் வாங்கிங்க. வலா தலுலிமூன் வலா துலுலமூன், நீங்கள் அநீதி செய்யவும் மாட்டீர்கள், செய்யவும் வேண்டாம், செய்யப்படவும் மாட்டீர்கள். லா தலுலிமூன், அநீதி செய்ய மாட்டீர்கள், செய்ய செய்ய மாட்டீர்கள், யாருக்கும் அநீதி செய்யவும் வேண்டாம். நஃபிதா நஹியுடைய அர்த்தம். வலா துலுலமூன், அநீதி செய்யப்படவும் மாட்டீர்கள். நீங்களும் செய்ய வேணாம், அடுத்தாலும் உங்களுக்கு செய்ய வேணாம், ரெண்டுமே இல்லாம உஷாரா இருந்தது.
அதாவது வட்டி வாங்கினா அடுத்த ஆள் உங்களுக்கு செய்யக்கூடிய அநீதி. நீங்க முதல்ல அவன் மோசடி பண்ணிட்டான் சும்மா விட்டீங்க போனா அது உங்களுக்கு செய்யக்கூடிய அநீதி. முதலுக்கே மோசமா போகக்கூடாது. இல்லை வாங்கிட்டு தர மாட்டேங்கிறான், போடா வாங்கிடுவியா பார்த்தரலாம் அப்படிங்கிறான், விடக்கூடாது. தோலை உடிச்சுட மரியாதையை முதல்ல எடுறா. இன்கான உசுரத்தின் ஆ காசை வச்சுக்கிட்டு ஏமாத்திரம் விடக்கூடாது அவனை. அவனே ரொம்ப கஷ்டப்பட்டான், பத்தாயிரம் வாங்கினான் தர்றேன்னு சொல்லி பார்த்தா குடும்பம் ரொம்ப இன்னும் கீழே போயிடுச்சு, பத்தாயிரம் புரட்ட முடியல, காசு கையில இல்லை, நகை விற்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அன்றாட சோத்துக்கே கஷ்டப்படுறானுங்க என்று தெரிந்தால் இன்கான உசுரத்தின் பல சிரமத்துக்குரியவர்களாக இருந்தால் நவிரத்தின் இலா மைசரா, நவிரத்தின் அவர்களுக்காக சற்று தாமதப்படுத்துங்கள். நல்லாரா இன்தலரோட எதிர்பார்க்குதல், உங்கள் மீது கடமை இருக்கிறது எதிர்பார்க்குதல். இலா மைசரா சற்று அல்லாஹ் தஆலா வசதியை கொடுக்கும் வரையிலே. அதில் பொறுத்திருந்து தம்பி பரவாயில்ல மெதுவாக கொடுங்க, அவசரம் பண்ணல, நல்லா வசதியான பிறகு கொடுங்க அப்படின்னு சொல்லி பொறுத்துருங்க. எல்லாம் சவாபா போயிடும் உங்களுக்கு. ஒரு ஹதீஸ்ல வருது, தர்மம் செஞ்சா ஒண்ணுக்கு பத்து, கடன் கொடுத்தா ஒண்ணுக்கு பதினெட்டாம். ஏன்னா கடன் வந்து பிச்சைக்காரன் தான், தர்மம் எல்லா பிச்சைக்காரனும் கேட்பான். ஆனா கண்ணியமிக்கவர்கள் கண்ணியவான்கள் கஷ்டப்படக்கூடியவர்கள் பிச்சை கேட்க மாட்டாங்க, கடனா தான் கேட்பாங்க. ரசூல் சாஹிப்பும் கடன் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால பெரியவர்கள் கூட கடன் வாங்கலாம். அவங்களுக்கு கடன் தர மறுத்துட்டா எங்க பிச்சை எடுப்பாங்க அவங்க? அல்ல அது ஒண்ணுக்கு பதினெட்டா கொடுக்குறான். வயின்கானது உஸ்ரத்தின் நலிரத்தின் இலா மைசரா, அப்பொழுது நீங்கள் அதற்கு பொறுத்துக் கொள்ளுங்கள் இலா மைசரா வசதி வரும் வரையிலே. வான் தசத்தகு, அப்பொழுதும் நீங்கள் அதை தர்மமாக விட்டு விடுவதாகிறது. ஹைருல்லக்கும் உங்களுக்கு ஏற்றமானதாக இருக்கும். இன் குந்தும் தஅலமூன், நீங்கள் அறி அறியக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால். அது ரொம்ப ஏழையா இருக்காரு, தெரிஞ்ச கஷ்டமா, சரி பரவாயில்லப்பா விடுப்பா, பத்தாயிரம் ரூபா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். ஜக்காத்துல கழிக்க முடியாது. ஏ இந்த வருஷம் ஜக்காத்து பத்தாயிரம் ரூபா அதை கழிச்சுக்கிறேன் போப்பா என்று சொல்ல முடியாது. அதுக்கு என்ன செய்யணும், கொஞ்சம் ஜக்காத்து காசு வேணா பத்தாயிரம் ரூபா கொடுத்துடணும். கொடுத்து கடனா கொடுப்பாலும் வாங்கிக்க வேண்டியது. அல்லது என்ன செய்யலாம், நீ யார்கிட்டயாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி என் கடனை அடைச்சிரு, அப்படி நான் ஜக்காத்து காசை பத்தாயிரம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் பத்தாயிரம் ரூபாய் கடனா வாங்கி உன் கடனை அடைச்சிடணும். இப்ப அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீ பத்தாயிரம் ரூபாய் ஜக்காத்துல கொடுத்துடலாம் அவருக்கு உன் ஜக்காத்து காசை. மற்றபடி பழைய கடன்களை ஜக்காத்துல கழிக்க முடியாது. சில பேர் அப்படி ஈஸியா கழிக்கிறாங்க, இனி எனக்கு கடன் வரல அதுல ஜக்காத்துல கழிச்சுக்கலாமான்னு, அதெல்லாம் கழிக்க முடியாது, இதெல்லாம் செல்லாது.
அந்த பை ஏன்னா கொடுக்கும்போது ஜக்காத்துக்கு என்ன இல்லை, கடன்ல கொடுத்தோம். சரி, கொடுக்கும்போது கொடுத்தா திருப்பி கொடுத்தா அது கடன், இல்லைன்னா ஜக்காத்து. அப்படி கொடுத்தா ஜக்காத்து ஆகாது. ஜக்காத்து தான் கொடுத்தாதான் ஜக்காத்து ஆகும். பைன்கான தூ உஸ்ரத்தின், அவன் சிரமப்படக்கூடியதாக இருந்தார். நந்திரத்தின் இலா மைசரா வான் தசத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அவ்வாறு நீங்கள் மேலும் தர்மம் செய்வதாகிறது ஹைரானதாக இருக்கும் நீங்கள் அறிந்திருப்பீர்களே ஆனால். ஆகவே ஹதீஸ் சொல்றது, மன் அங்குலர முஅசிரன், யார் ஒரு வசதி குறைவானவனுக்காக வேண்டி கடனில் தவணை கொடுத்தானோ, அவ அனுகு, அதை அவன் கடனை தள்ளுபடி செய்து விட்டானோ, அதல்லாஹுல்லா ஃபி தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, அந்த மறுமை நாளில் அவன் நிழலை தவிர நிழலே இருக்காதே. அத்தகைய கடும் மறுமையுடைய நாளிலே அல்லாஹ் தஆலா அவருக்கு நிழல் கொடுப்பான் தன் நிழலை கொண்டு. எவ்வளவு பெரிய பஷாரத்தான செய்தி பாருங்க. ரவா முஸ்லிம். வத்தகு யௌமன், அத்தகைய ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பப்படுவீர்களே, அந்த நாளை அத்தகைய நாளை பயந்து கொள்ளுங்கள். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத், குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிறைவேற்றப்படும், அது எதை சம்பாதித்ததோ அதற்குரிய கூலியை நிறைவேற்றப்படும். வஹும் லா யுஸ்லமூன், அவர்கள் அணுவளவும் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். வத்தகு யௌமன், இந்த ஆயத்தான் குர்ஆன்ல கடைசியா இறங்கின ஆயத்தான். ஆயத்த அடிப்படையில் வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பப்படக்கூடிய நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். சும்மா துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்தவற்றுக்கான வேண்டிய கூலியை பரிபூர்ணமாக நிறைவேற்றப்படும். வஹும் லா யுஸ்லமூன், அவர்கள் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். இந்த ஆயத்தான் கடைசியா இறங்குங்கிறான். பெருமான சில வஃபாத்தாகிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இறங்குச்சுங்கிறாங்க சிலர், ஏழு நாளைக்கு முன்னாடி இறங்குச்சுங்கிறாங்க சிலர்.
அப்ப அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கடைசியா சொல்லி முடிக்கிறான். குர்ஆன் இறக்கி முடிச்சுட்டு, அல்லாஹ் என் பக்கம் ஒரு நாள் திரும்ப போறீங்க, அந்த நாளை பயந்து வாழுங்க. அவ்வளவுதான் குலாசா, முடிஞ்சு போச்சு. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிச்சிட்டான். ஃபத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹி சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். நீ செஞ்ச அணு அளவு அங்க இருக்கும், பாத்துக்குவ. நீ செஞ்ச நன்மைகளை எதையும் நான் அநீதி செய்ய மாட்டேன். ஏன் முன்னாடி நிக்க போற, பயந்துக்கோ, பயந்து நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல சொல்ல முடியாது. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிச்சாச்சு. அப்படி ஐய ஹதீஸின் பாதஹு யுமினூன். இவ்வளவு சொன்ன பிறகு இதை ஈமான் கொள்ளாவிட்டால் இதை விட்டு விட்டு வேறு எதை தான் நீங்கள் ஈமான் கொள்ளப் போகிறீர்கள்? ஒரு ஆயத்துல கேட்கறாங்கல்ல, அது மாதிரி குர்ஆன் முழுசும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி இறக்கியாச்சு. இவ்வளோ ஹதீஸுகளை பெரும்பாலான பயம் வச்சுட்டாங்க. நபியை உங்களுக்கு அமிச்சு கல்லடியும் சொல்லடியும் வாங்க வச்சு கஷ்டப்படுத்தி இவ்வளோ மார்க்கத்தை எத்தி வச்சுட்டேன். இதுக்கு மேல கடைசியா ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், கேட்டுக்கங்க. கடை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபத்தகு யௌமன், அந்த ஒரு நாளை பயந்துக்கோ. துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்பப்படுவீர்களே. சும்மா துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு ஆத்மாவும் செஞ்சதனுடைய ஒவ்வொரு அணு அளவு எது செஞ்சாலும் பெற்றுக்கொள்ளும். வஹும் லா யுஸ்லமூன், அது அநீதி செய்யப்பட மாட்டாது. அணு அளவு செஞ்சாலும் அதை அங்கே வாங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட நாள் ஒன்று வருது. பி கேர்ஃபுல், உஷார் உஷார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா முடிச்சுட்டான். ஆயிட்டு என்ன மாதிரியான குர்ஆன்.